தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். மனிதனை அழிக்கும் மதுவை தடை செய். இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. டாஸ்மாக இழுத்து மூடு. வெட்கமில்லையா, வெட்கமில்லையா? அதிகாரிக்கு வெட்கமில்லையா?
SDPI கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகள் ஒன்று, மது அருந்தக்கூடியவன் இந்த கட்சியில செயல் வீரனாகவும் இருக்க முடியாது, இந்த கட்சியில நிர்வாகியாகவும் இருக்க முடியாது என்கிற கொள்கையோடு துவக்கப்பட்ட ஒரு அரசியல் பேரியக்கம் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் India. ஆனால் அரசுகள் இந்த மதுவை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், மக்கள் முட்டாள்களாகவே இருக்க வேண்டும், மக்கள் மடையர்களாகவே இருக்க வேண்டும், மக்களை போதையிலேயே வைத்திருக்க வேண்டும், மக்களை அடிமைகளாகவே வைத்திருக்க வேண்டும். இதற்கு தேவை டாஸ்மாக் கடைகள். தமிழன் தெளிவு பெற்றுவிடக் கூடாது, தமிழன் சிந்தனை பெற்றுவிடக் கூடாது, தமிழன் உணர்வு பெற்றுவிடக் கூடாது. உணர்வு பெற்றுவிட்டால் ஆட்சியாளர்களுக்கு அது ஆபத்தாக மாறிவிடும். எனவே இவர்களை போதையிலேயே வைத்திருப்பது, இவற்றையெல்லாம் நமக்கு தட்டி கேட்பதற்கான ஒரு தகுந்த தருணம் தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பதை நாட்டு மக்கள் புரிந்திட வேண்டும். தமிழகத்துடைய சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலிமையான மாற்றத்தை, ஒரு வலிமையான களப்பணியை முன்னின்று நடத்துகிற ஒரு வலிமையை பணபலத்தால் அல்ல, படைபலத்தால் SDPI கட்சி இன்றைக்கு பெற்றிருக்கிறது.
ஊரு சனம் எல்லாருக்கும் செய்தி சொல்ல போறோங்க. அடமாற்றம் காணும் நேரம் இது, கொஞ்சம் நின்னு கேளுங்க.
ஊரைக்கும் கூட்டம் வரும், உஷாராக இருங்க. பாலாறுன்னும் தேனாருன்னும் சொல்லுவாங்க பாருங்க.
வஞ்சகமா வார்த்தையால வல வீசி பாப்பாங்க, நம்பித்தான் மோசம் என்றும் போகாதீங்க.
ஆட்ட போட மக்களுக்கு நல்ல வழி காட்டத்தான் வந்தது நம்ம கட்சி SDPI.
மது இல்லாத தமிழகத்தை உருவாக்கிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கேஸ் சிலிண்டர். தாய்மார்களின் சின்னம் கேஸ் சிலிண்டர்.